السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, அல் குர்ஆனுடைய மிரேக்கிள் அற்புதங்களில் உள்ளதுதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே அனிமல்ஸை பற்றி, விலங்குகளை பற்றி பேசியிருக்கின்றார். அதற்கென்று பிரத்யேகமான சில சூறாக்களை வைத்திருக்கின்றார். சூரத்துல் பக்கரா என்று ஒரு சூறாவை வைத்திருக்கின்றான். இதே போன்று சூரத்துல் ஃபீல், எலிஃபண்ட், இதற்கென்று ஒரு சூறாவை வைத்திருக்கின்றான். அன்ஆம், கால்நடைகள், மாடு, ஆடு, ஒட்டகம், இந்த மூன்றையும் உள்ளடக்கி அல்லாஹ் ஒரு சூறாவை வைத்திருக்கின்றான். இதே போன்று அல் குர்ஆனிலே அல்லாஹ் தஆலா இன்செக்ட்ஸ், பூச்சிகளுக்கென்று அவைகளை பற்றி பேசுவதற்கென்று சில சூறாக்களை வைத்திருக்கின்றார். அல்லாஹு தாலா பூச்சிகளுக்கென்று பிரத்யேகமாக வைத்திருக்கக்கூடிய ஒரு சூறா தான் சூரத்துன் நம்ல். எறும்பை பற்றி, ஏண்டை பற்றி அல்லாஹு தாலா பேசியிருக்கின்றார். அல்லாஹு தாலா இதிலே இந்த இந்த பூச்சை பற்றி பேசும் பொழுது, எறும்பை பற்றி பேசும் பொழுது, உலகத்திலே ஆட்சி கொடுக்கப்பட்ட ஒரு நபி, அவருக்கு சாதாரண ஒரு எறும்பு படித்து கொடுத்த பாடத்தை பற்றி சொல்லி காட்டுகின்றார். உலகத்தை நான்கு பேர்கள் ஆட்சி செய்தார்கள். இரண்டு பேர் முஸ்லிம்கள், இரண்டு பேர்கள் முஸ்லிம் அல்லாதவர்கள். அந்த இரண்டு பேர்களில் ஒருவர் தான் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம். இவர்களுக்கு கொடுக்கப்பட்ட ஆட்சி ஆச்சரியமானது. இவர்களுக்கு அல்லாஹ் காற்றை வசப்படுத்தி கொடுத்திருந்தான், ஜின்களை வசப்படுத்தி கொடுத்திருந்தான். வஹுஷுர லி சுலைமான ஜுனூதுஹு மினல் ஜின்னி வல் இன்சி வத்தைர். அவர்களுக்கு மனிதர்கள், ஜின்கள், பறவைகள் அனைத்தும் வசப்படுத்தி கொடுக்கப்பட்டிருந்தது. ஆனால் இவர்களுக்கு எறும்புகள் வசப்படுத்தி கொடுக்கப்படவில்லை. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, அல்லாஹு தஆலா இவர்களுக்கு எறும்பின் மூலம் சில பாடங்களை படித்துக் கொடுக்கின்றார். ஒரு நாள் அவர்களது படைகளை, மனித, ஜின், பறவைகள் கொண்ட படையை எடுத்துக்கொண்டு வருகின்றார்கள். வரும் பொழுது ஒரு எறும்பு பேசுகின்றது. அதன் சப்தம் இவர்களுடைய காதிலே கேட்கின்றது. ஒரு எறும்பு ஏனைய எறும்புகளை பார்த்து பேசுகின்றன. எலும்பு எறும்பு என்பது எப்பொழுதும் தனித்து வேலை செய்யக்கூடிய ஒன்று கிடையாது. எப்பொழுதும் டீம் ஒர்க்காக செயற்படக்கூடியது. பிரதானமாக அந்த எறும்பிலே மூன்று பேர் இருப்பார்கள். ஒரு ஆண், அதற்கென்று இளவரசி இருப்பார், அதற்கென்று பணியாளர்கள் இருப்பார்கள். இப்படி மூன்று பேரும் சேர்ந்துதான் அங்கே வேலை செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். முக்கியமான ஒரு எறும்பு ஏனைய எறும்புகளை வார்ன் பண்ணுகின்றது, எச்சரிக்கின்றது. யா அய்யுஹன் நம்லு துஹுலு மசாக்கினக்கும், எறும்புகளே நீங்கள் உங்களது வீடுகளிலே நுழைந்து கொள்ளுங்கள்.
உங்களது இடங்களிலே நீங்கள் நுழைந்து கொள்ளுங்கள். லா யஹ்திமன்னகும் சுலைமானு வஜுனூது, சுலைமானும் அவரது படைகளும் உங்களை மிதித்து விடக்கூடாது. வஹும் லா யஷ்உரூன், அவர்கள் வேண்டுமென்றே மிதிக்க மாட்டார்கள், தெரியாமல் தான் உங்களை மிதிப்பார்கள் என்று அவர்கள் செய்வதற்குரிய தவறுக்குரிய நியாயத்தையும் அந்த எறும்புகளுக்கு சொல்லிக் கொடுத்தது. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, இதன் மூலமாக பல படிப்பினைகளை அல்லாஹ் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் எமக்கும் சொல்லித் தருகின்றார். எப்பொழுதும் எமக்காக வேண்டி நாம் வாழக்கூடாது, எமது லாபத்துக்காக வேண்டி மாத்திரம் வாழக்கூடாது, எமது பசியை மட்டும் போக்குவதற்காக வேண்டி, எமது குடும்பத்துக்காக வேண்டி மாத்திரம் வாழக்கூடாது. மற்றவர்களை பற்றிய கவலையும் எம் மனதிலே இருக்க வேண்டும். மற்றவர்களையும் பாதுகாக்க வேண்டும் என்ற சிந்தனை இருக்க வேண்டும். அந்த சிந்தனை இருக்கும் என்றால் எமது வரலாறை நிச்சயம் அல்லாஹு தாலா பாதுகாப்பான் என்பதை அல்லாஹு தாலா சொல்லி காட்டி இருக்கின்றார். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, எறும்பின் மூலமாக பல படிப்பினைகளை நாம் காணக்கூடியதாக இருக்கின்றது. எறும்பு என்பது எப்பொழுதும் தொடர்ந்து செயற்படக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. எறும்பு நின்ற ஒரு நிகழ்வை நீங்கள் பார்த்திருக்க மாட்டீர்கள், எந்த சந்தர்ப்பத்திலும் பார்த்திருக்க மாட்டோம். எப்பொழுதும் எறும்பு நடந்து கொண்டும் ஓடிக்கொண்டும் அது செயற்பட்டுக் கொண்டும் சுறுசுறுப்பாக உற்சாகமாக செயற்பட்டுக் கொண்டே இருக்கும். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, எறும்பு என்பது யாரும் கண்காணித்து செயற்பட வேண்டும் என்ற தேவையுடன் வேலை செய்யக்கூடிய ஒன்று கிடையாது. தானாகவே ஒரு பொது நோக்கத்துடன் செயற்படக்கூடிய ஒன்றுதான் எறும்பாக இருக்கின்றது. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, எறும்பு என்பது தன் வாழ்க்கைக்காக வேண்டி பெரும் ஒரு திட்டத்துடன் செயற்படுகின்றது. அது சமர் காலத்திலே, கடுமையான சூடு காலத்திலே, குளிர்காலத்துக்கு தேவையான அனைத்து ரிஸ்குகளையும் உணவுகளையும் சேமித்து வைத்து குளிர்காலம் வரும் பொழுது, மாரிக்காலம் வரும் பொழுது தனது தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய ஒரு பூச்சாக எறும்பு இருந்து கொண்டிருக்கின்றது. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, எறும்பு என்பது தனது டீமுடன் தனது ஏனைய நபர்களுடன் சேர்ந்து செயற்படக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. தன் ஒரு வேலையை செய்யும் பொழுது சவால்கள் வந்தால், ஏதாவது முட்டுக்கட்டைகள் வந்தால் அதை எப்படி தாண்டலாம், அதை விட்டும் எப்படி நாம் நகர்ந்து அடுத்த கட்டத்துக்கு செல்லலாம், விழுந்து விட்டாலும் எப்படி அடுத்த கட்டத்தை நோக்கி செல்லலாம் என்பதை சிந்தித்து செயற்படக்கூடிய ஒன்றுதான் எறும்பாக இருக்கின்றது. வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய ஒவ்வொரு நிகழ்வுகளின் பொழுதும் அந்த நிகழ்வுகளுக்கு ஏற்றவாறு தன்னை மாற்றிக்கொண்டு பொறுமையுடன் பயணிக்கக்கூடிய ஒன்றுதான் எறும்பாக இருக்கின்றது. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, இப்படிப்பட்ட பல பண்புகளை, நல்ல விடயங்களை எலும் எறும்புகளிடமிருந்து நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அல்லாஹு தாலா இந்த எறும்புகள் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இந்த விடயத்தை சொன்ன பொழுது சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சிரித்தார்கள்.
அவர்கள் சொன்னார்கள், ரப்பி அவ்ஸிஅனி அன் அஷ்குர நிஅமதக அல்லதி அன்அம்த அலைய வ அலா வாலிதை வ அன் அஅமல சாலிஹன் தர்தா வ அத்கில்னி பிரஹ்மதிக ஃபீ இபாதிக ஸாலிஹீன். அல்லாஹ்விடத்தில் அதிகம் கேட்க வேண்டிய ஒரு துஆவை அவர்கள் கேட்டார்கள். நாம் அனைவரும் பாடமாக்க வேண்டிய துஆ கேட்டார்கள். ரப்பி, எனது ரப்பே, அவ்ஸிஅனி அன் அஷ்குர், நன்றி செலுத்தக்கூடிய பாக்கியத்தை எனக்கு தந்துவிடு. நிஅமதக அல்லதி அன்அம்த அலை, எனக்கும் வ அலா வாலிதை, எனது பெற்றோருக்கும் நீ கொடுத்த பாக்கியங்களுக்கு நன்றி செலுத்தும் சந்தர்ப்பத்தை தந்துவிடு. முதலாவது கேட்டார்கள், எனக்கும் எனது பேரண்ட்ஸுக்கும் கொடுத்த பாக்கியங்கள் நிறைய இருக்கின்றன. எனக்கு தந்த பாக்கியத்துக்கும் நான் thanks பண்ண வேண்டும் உனக்கு, எனது பேரண்ட்ஸுக்கு கொடுத்த பாக்கியத்துக்கும் நான் நன்றி செலுத்த வேண்டும். பேரண்ட்ஸுக்கு கொடுக்கப்பட்ட பாக்கியம் அது எமக்கும் கொடுக்கப்பட்டது. அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒவ்வொரு பிளஸிங்ஸுக்கும் எமக்கும் ஒரு ஷேர் இருக்கின்றது, ஒரு பங்கு இருக்கின்றது. எனவே அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட பாக்கியங்களுக்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும் என்பதை குர்ஆன் சொல்கின்றது. இரண்டாவது அவர்கள் கேட்டது, பாக்கியத்தை பெற்றது மாத்திரம் கிடையாது, அந்த பிளஸிங்ஸ்களை வைத்து, அந்த பாக்கியங்களை வைத்து நீ பொருந்திக் கொள்ளக்கூடிய நல்ல காரியங்களை செய்ய வேண்டும். உலகத்திலே நல்ல சேவைகளை செய்ய வேண்டும். நீ சந்தோஷப்படக்கூடிய நல்ல விடயங்களை செய்துவிட்டு நான் மரணிக்க வேண்டும். வ அன் அஅமல சாலிஹன் தர்தா, நீ பொருந்திக் கொள்ளக்கூடிய நல்ல காரியத்தை செய்யக்கூடிய சந்தர்ப்பத்தை தந்துவிடு. அல்லாஹ்விடத்தில் நாம் அதிகம் கேட்க வேண்டியது, யா அல்லாஹ், நன்மையை செய்வதற்கு உனது உதவி தேவை. இரண்டு நாட்களுக்கு முன்னால் ஆச்சரியமான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய துஆவை பார்த்தேன். அல்லாஹும்ம இன்னி அத்தபர்ரஉ மின் ஹவ்லி வ குவத்தி, யா அல்லாஹ், எனது சக்தி, எனது பாதுகாப்பிலிருந்து நான் நான் ஒதுங்கிக் கொள்கின்றேன். என்னால் என்னை பாதுகாக்க முடியாது, எனக்கு உதவி செய்து கொள்ள முடியாது, நான் உன் பக்கம் ஒதுங்குகின்றேன். வ அத்தபர்ரா, நான் உன் பக்கம் யா அல்லாஹ் நான் ஒதுங்குகின்றேன். வ அத்தபவ்வ இலா ஹவ்லிக வ குவத்தி, உனது சக்தி, உனது பாதுகாப்பின் பக்கம் நான் ஒதுங்குகின்றேன். உனது பாதுகாப்பு இல்லாமல், உனது உதவி இல்லாமல் எந்த காரியத்தையும் நான் செய்ய முடியாது. அவர்கள் கேட்டது, யா அல்லாஹ், நல்ல காரியத்தை செய்வதற்குரிய சந்தர்ப்பத்தை தந்துவிடு. மூன்றாவது கேட்டார்கள், நாம் அனைவரும் அல்லாஹ்விடத்தில் ஆதரவு வைப்பது இதுதான். வஅத்கில்னி பிரஹ்மதிக் ஃபீ இபாதிக ஸாலிஹீன், உனது ரஹ்மத்தை கொண்டு நல்ல அடியார்களிலே என்னை ஆக்கிவிடு. சாலிஹான ஒரு அடியானாக வாழ்ந்துவிட்டு மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை தான். இந்த மூன்றையும் அல்லாஹ்விடத்தில் நாம் அதிகம் கேட்க வேண்டும். யா அல்லாஹ், நீ தந்த பாக்கியங்கள், எனது பேரண்ட்ஸுக்கு கொடுத்த பாக்கியங்களுக்கு நன்றி செலுத்தக்கூடிய பாக்கியத்தை தந்துவிடு, சந்தர்ப்பத்தை தந்துவிடு, நல்ல காரியங்களை செய்வதற்குரிய சந்தர்ப்பத்தை எனக்கு தந்துவிடு, நல்ல அடியார்களுடைய கூட்டத்திலே என்னை நீ ஆக்கிவிடு யா அல்லாஹ் என்ற துஆவை நாம் கேட்க வேண்டும் என்பதை சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் எறும்பின் மூலம் பாடம் படித்து படிப்பினை கொண்டு அவர்கள் இந்த துஆவை கேட்டார்கள். இந்த துஆவை நாமும் கேட்கும் பொழுது எமக்கும் வாழ்க்கையிலே பல நலவுகளை பெற்றுக்கொள்ள முடியும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனை கொண்டு படிப்பினை பெற்ற கூட்டத்திலே எம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.